உங்கள் மனம் ஒரு நிலையில் இல்லையா? இந்த ஸ்டோரியை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மனம் ஒரு நிலைக்கு வரும். ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் மீன் பிடிக்கும் தொழிலை பார்த்துட்டு இருந்தான். அவன்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மீன் பிடிக்க கற்றுக்கிட்டு இருந்தாங்க ஒரு மாணவர்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாணவன் என்ன பண்ணான்னா மீன் பிடிப்பதற்காக கடலுக்கு போனானா. கடலுக்கு போயிட்டு தூண்டில எல்லா இடத்துலையும் போட்டானா, ஒரு மீன் கூட மாட்டலையாம். அப்போ அவனுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சான். உடனே மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்தான் பார்த்தியா, அவன்கிட்ட போனானா. அவனை கூட்டிட்டு வரும்பொழுது எனக்கு ஒரு மீன் கூட கிடைக்கல, நீங்களே வந்து எனக்கு கற்றுக் கொடுங்க டேரெக்டாக அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ பார்த்தீங்கன்னா கடலுக்கு நடுவே போயிட்டு, சரி நீ முதல்ல மீனை பிடி அப்படின்ட்டு சொன்னானாம். அவன் என்ன பண்ணானா, எல்லா இடத்துலையும் தூக்கி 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 போட்டானா மீன் தூண்டில. ஒரு மீன் கூட கிடைக்கலையாம். அப்போது அந்த மீன் பிடிக்க சொல்லி தந்தான் பார்த்தீங்களா, அவன் கொஞ்ச நேரம் நின்று நிதானமாக யோசித்து தூண்டில போட்டானா. அப்போ பார்த்தீங்கன்னா மீன் கிடைச்சிதாம். இதிலிருந்து அந்த மாணவன் என்ன கற்றுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவசரத்தில் இங்கே பாதி அங்கே பாதி இங்கே அங்கன்னு போட்டால் மீன் கிடைக்காது. நிதானமாக எந்த திசையில் மீன் இருக்குது அப்படின்னு பொறுமையாக யோசித்து போட்டால் கண்டிப்பாக மீன் கிடைக்கும். ஸோ அதை வந்து அந்த மாணவன் கற்றுக்கிட்டான். இதிலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்கன்னா, நிதானமாக நம்ம யோசிக்கணும். ஒரு விஷயத்த அந்த மாணவனை போல் அவசர அவசரமாக பண்ணக்கூடாது. நிதானமாக நம்ம கற்றுக்கிட்டா நமக்கு வந்து கண்டிப்பாக நல்லதே நடக்கும். மனசு வந்து ஒரு நிலையில் இருக்கும். ஸோ இந்த குட்டி ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.